Hello friends, welcome to Malavika house. அரைக்கீரையை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் கடுகு போடுறேன், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போடுறேன், வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. நறுக்கி வச்ச அரைக்கீரையை போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா பரட்டி விடலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணலாம். அடிக்கடி பரட்டி விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வேக வைக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். கீரை வெந்துருச்சு. இப்போ அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய், ஒரு ஆறு பூண்டு பல், மஞ்சள், மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி விடாமல் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். நைஸாக அரைக்க வேண்டாம். தேங்காயை இந்த மாதிரி உதிரி உதிரியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அரைச்ச தேங்காயை இதில் போட்டுடலாம். நல்லா பரட்டி விட்டுடலாம். ஒரு நிமிஷம் ஹையில் வச்சுட்டு நல்லா பரட்டி விட்டுடலாம். பரட்டி விடும்போதே பூண்டு வாசனை சூப்பராக இருக்குது. சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அரைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.